ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியா ராகவ் Serial Review பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து யார் சொல்லியும் கேட்காம சீனுவை அடித்து வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. அன்றைக்கி காலையில் ஃபுல்லாக நம்ம சீனு ரோட்லேயே நின்றுட்டுருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா இதை பார்த்த பத்மாவும் பார்வதியும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ஓடி போய் ரமணி பாட்டிக்கிட்ட சொன்னதோ, அதான் ரகுராம் அவனை வீட்டை விட்டே துரத்தி அடிச்சிட்டானே, இதுக்கப்புறமா என்ன இருக்கு அப்படின்னதோ, அம்மா அவன் எங்கம்மா போவான், என்னால் தாங்கவே முடியலம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்வதி பத்மாவை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அக்கா இதெல்லாம் சரி வராதுக்கா, எத்தனை நாளைக்கு தான் சீனு இப்படி ரோட்லேயே நின்றுட்டு இருக்க முடியும், இங்கே பாரு எப்படி எல்லாம் நடுத்தருவுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு, இங்கே பாருங்க நாம சீனுவுக்கு நீ இப்போ இருக்கிறது நாம மட்டும்தான் அக்கா, நாம ஏதாச்சும் முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு பார்வதி ஒரு பக்கம் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து ரகுராம் கிட்ட என்னை மன்னிச்சிடுங்க, என்னால தான் இவ்வளோ பிரச்சனைகள், அன்னைக்கே நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கேன், இந்த அளவுக்கு பிரச்சனைகள் நடந்திருக்காது அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து எதுக்காக ஜானகி மறைச்ச, என்கிட்ட சொல்லணும் கூட உனக்கு தோண இல்லைல்ல அப்படின்னதும் ஜானகி வந்து சொல்ல முயற்சி பண்ண விஷயங்களை வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு சரியான டைம் தான் கிடைக்கல, நீங்க மாயாவை வர உங்க மனசுல நல்ல அபிப்பிராயத்தோட வச்சிருந்தீங்க, அதை கெடுக்க வேணாமேன்னு விட்டுட்டாங்க, அது மட்டும் இல்லாம இந்த குடும்ப கௌரவமும் போயிடும்னு பயந்துட்டேன் அப்படின்னு பயங்கரமா பேசினதும் உடனே நம்ம ரகுராமன் வந்து விடு ஜானகி, நீ என்ன பிரச்சனையில இருக்க, உன் மனசுல என்ன இருக்குங்கிறத உன் கண்ணு அசைவை வச்சு நான் கண்டுபிடிச்சிடுவான், ஆனா இந்த விஷயத்தை எப்படி நான் தவற விட்டேன், அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு விடு அப்படின்னதும் இன்னைக்கு நீங்க பஞ்சாயத்து முன்னாடி தலை குனிய வேண்டியதா ஆயிடுச்சு. ஐயோ சீனுவும் மாயாவும் வராம விட்டுருக்க என்ன ஆகி இருக்கும், அப்படி மட்டும் நீங்க எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்க, சத்தியமா சொல்றேங்க, என் உயிரையை நான் விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. விடு ஜானகி, நடந்தது நடந்து போச்சு, பார்க்கலாம் அப்படின்னு ரகுராம் வந்து சமாதானப்படுத்துறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம பத்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பார்வதி அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இருக்க போறதில்ல, நான் போக போறேன், என் புள்ள நடுத்தருவில் நிற்கான், நான் மட்டும் இந்த வீட்டில் சொகுசா வாழணுமா, என் பிள்ளைக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைல்ல, இதுக்கப்புறமா நான் இதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், ஒன்று நான் இந்த வீட்டில் இருக்கணும் இல்லையா அந்த மாயா வீட்டில் இருக்கணும், எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும், இல்லைன்னா நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வந்ததும் உடனே பார்வதி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த பேரும் வந்துடுறாங்க. ஏய் எங்கடி போற, இங்க பாருமா நான் வீட்டை விட்டு போறேன், எங்கே இருந்து வந்தா அந்த மாயா தானே அண்ணனுக்கு பெருசா போயிட்டா, என் புள்ள நடுத்தெருவில் நிக்கிறாமா, இதெல்லாம் பார்த்துட்டு நான் எப்படி இந்த வீட்டுல இருக்க முடியும், இதுக்கெல்லாம் காரணம் அந்த மாயா தான், அந்த மாயா கூட இந்த வீட்டுல என்னால ஒன்னா இருக்க முடியாது, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டியெல்லாம் எடுத்துட்டு வராங்க. அப்போ எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க எல்லாரும், பத்மா வந்து கேட்குற மாதிரி இல்லை. உடனே ரகுராம் வந்து என்னாச்சு, என்ன பிரச்சனை பத்மா, இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருன்னு, வீட்டுல நடந்த முழு பிரச்சனைக்கும் காரணம் இந்த மாயா ஒருத்தி மட்டும்தான், ஒண்ணு மாயா இந்த வீட்டுல இருக்கணும் இல்லையா நான் இந்த வீட்டுல இருக்கணும், நீ ஒரு முடிவு பண்ணிக்கோ அப்படின்னதும் மாயா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. உடனே மாயா வந்து நான் போறேன்னு சொல்ல எடுக்கும்போதும் மாயா அமைதியாரு, நான் பேசுறேன் அப்படின்னுட்டு, என்ன ஒன்று மாயா வீட்டில் இருந்தா நீ வீட்டில் இருக்க மாட்ட அவ்வளோதானே? ஆமாண்ணே நான் வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னதும் சரி வீட்டை விட்டு தாராளமாக போகலாம் அப்படின்னதும் பத்மாலேருந்து ரமணி பாட்டி எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க இப்படி பேசுறீங்க, இங்கே பாருங்க போக வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஜானகி, மாயா இடத்துல யாரா இருந்தாலும் இப்படி ஒரு தியாகத்தை பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா மாயா மறுபடியும் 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 என் பொண்ணுன்னு நிரூபிச்சுட்டே இருக்கா. இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் அந்த சீனுக்கே ஆதரவா இருக்கீங்க. அந்த சீனு நம்ம குடும்ப கௌரவத்தையே போக்காட்ட முடிவெடுத்தவன், அவனுக்காக பறிச்சு பேசுற யாரும் இந்த வீட்டுல இருக்க வேணாம், தாராளமா வீட்டை விட்டு போகலாம், நான் தடுத்து நிறுத்த போறதும் இல்லை அப்படின்னதும் பத்மா வந்து செம அதிர்ச்சி ஆகி போறேன், என் புள்ள கூடவே நான் போறேன், எங்களுக்கு என்ன தங்குறதுக்கு இடமா இல்லை அப்படின்னு செம டென்ஷனா கத்திட்டு சீனுவை கூட்டிட்டு போறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மணி வந்து பத்மாவை தடுத்து நிறுத்துறாங்க. உங்களுக்கு புள்ள பொண்டாட்டி வேணும்னா நீங்களையும் கூட வாங்க அப்படின்னதும் வேற வழி இல்லை மச்சான் நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணியும் வந்து நம்ம பத்மா கூட கிளம்பிடுறாங்க. அப்ப நம்ம சீனு வந்து அம்மா என்னம்மா இது, இங்க பாருடா அந்த மாயா இருக்கிற வீட்டுல என்னால இருக்க முடியாது, என் புள்ளடா நீ, ஆயிரம் தான் இருந்தாலும் நான் 10 மாசம் சுமந்து பெத்த புள்ள, நீ நடுத்தருவில் நிக்கிறத பார்த்துட்டு நான் எப்படிடா சும்மா இருக்க முடியும்? எப்போ இந்த மாயா வீட்டை விட்டு போறாளோ அப்ப இந்த வீட்டுல இடம் கிடைச்சா வரலாம், அது வரைக்கும் இந்த வீட்டு பக்கமே வர வேணாம், வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி 3 பேருமே ஆட்டோ பிடிச்சி நேரா நம்ம மகாலிங்கம் வீட்டுக்கு வராங்க. இன்னும் இது சம்மந்தி வீட்டுக்காரங்க வராங்க அப்படின்னுட்டு மகாலிங்கமும் அவங்க ஒய்ஃபும் வராங்க. என்ன சம்மந்தி என்ன பிரச்சனை அப்படின்னதும் நாங்க வீட்டை விட்டே வந்துட்டோம் அப்படின்னதும் மகாலிங்கம் சும்மா ஹாப்பி ஆகுறாங்க. என்ன சம்மந்தி சொல்றீங்க? சரி வெளியில வச்சு பேச வேணாம் வாங்க, எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசலாம் அப்படின்னுட்டு எல்லாருமே உள்ள போறாங்க. என்ன ஆச்சு சம்மந்தி, ஏன் திடீர் முடிவு அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒண்ணும் விடாம பத்மா வந்து மகாலிங்க கிட்ட சொல்றாங்க. கடவுளே இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கா, இங்க பாருங்க சம்மந்தி, இப்பவும் சொல்றேன் எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் அந்த மாயா ஒருத்தி மட்டும்தான். அந்த மாயா வெளிநாட்டுல இருந்து இங்க வராம இருந்திருக்க இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்காது அப்படின்னு மகாலிங்கம் வந்து திட்டிட்டு இருக்காங்க. உடனே மணி வந்து மாயாவுக்கு ஆதரவா பேசினதும் இங்க பாருங்க அரைவாசி காரணம் நீங்க தான், ஆரம்பத்துல இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிருப்போம், நீங்க ஆரம்பத்துல இந்த விஷயத்த சொல்லிருக்க, கொஞ்சம் அடக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னதும் மணி வந்து அமைதியாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பத்மா வந்து சீனு நீ போய் ரெஸ்ட் எடு சீனு, சமதி நீங்க தப்பா நினைக்கலன்னா நாங்க கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டுல தங்கிக்கலாமா? ஐயோ என்ன சமதி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு, சீனு என் மாப்பிள்ளையாக போறவரு, அப்படிப்பட்டவர் இந்த வீட்டுல தங்குறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் சமதி, இங்க பாருங்க அந்த மாயாவை அந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பத்மாவும் மகாலிங்கமும் பேசிக்கிறாங்க. இந்த பக்கம் சீனு புரியாம பாத்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மகாலிங்கம் நேரா நம்ம சாருவோட அம்மாவை கூப்பிட்டு இங்க பாரு மாப்பிள்ளை தங்குறதுக்கு ஒரு நல்ல ரூமா பார்த்து ரெடி பண்ணி கொடு அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு சீனுவை கூட்டிட்டு போறாங்க. சீனு நடந்த விஷயத்துல நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம பத்மாவும் எங்கால மகாலிங்கம் சாரு மகாலிங்கத்தோட மகாலிங்கத்தோட வைஃப் நாலு பேருமே பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சம்மந்தி, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நாம குறிச்ச தேதியில சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி அந்த மாயாவும் துண்டை காணும் துணியை காணும்னு இந்த வீட்டை விட்டு நாட்டை விட்டு ஓட வைக்கல. என் பேரு மகாலிங்கம் இல்ல. நீங்க சாப்பிட்டுட்டு நல்லபடியா ரெஸ்ட் எடுங்க சம்மந்தி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு அவங்களுக்கு ஒரு ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இங்க பார்த்தோம்னா மகாலிங்க, சாரு, அவங்க அம்மா மூணு பேரும் ஒண்ணு கூடி பேசிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுல இருக்கும்போது சீனுவும் கைக்குள்ள போட்டுக்க முடியல. இப்போ சீனுவுக்கு ஆறுதல் தேவை. இதான் உனக்கு கிடைச்ச சரியான வாய்ப்பு சாரு. நீ இப்போவே சீனுவை உன் கைக்குள்ள போட்டுக்க ஆரம்பிமா. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாத அப்படின்னதும் நான் பாத்துக்கிறப்பா, இப்போதான் புரியுது கடவுள் எனக்கு ஏன் மறுபடியும் உயிரை கொடுத்துருக்காரு அப்படின்னு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சாரு வந்து செம ஹாப்பியாகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து அவங்க வைஃப் கூட பேசிட்டு இருக்காங்க. ஏண்டி இவங்க வீட்டை விட்டு வரலடி, கூடவே சொத்தெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னதும் என்னக்க சொல்றீங்க? ஆமா, அந்த சீனு மேல நிறைய சொத்தெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல. ஆமா, இப்போ நம்ம லாயர் கிட்ட வச்சு அவங்க பேர்ல என்னென்ன சொத்து இருக்குன்னு கேட்டு கடைசியில சொத்தையும் பிரிச்சிடலாம். அரைவாசி சொத்தே சீனு பேர்ல தான் இருக்கு. அப்போ சீனு பேர்ல சொத்து இருந்தா கல்யாணம் ஆனா முழு சொத்து நம்ம பொண்ணுக்கு தானே வரும் அப்படின்னதும் சூப்பருங்க, இப்பவே போயிட்டு வாங்க அப்படின்னதும் மகாலிங்கம் நேரா லாயரை பார்க்க வந்து இப்படி சீனு பேர்ல இருக்கிற எல்லா சொத்தையும் ஒண்ணு விடாம சொல்லுங்க அப்படின்னதும் சார் ஒரு பைசா சல்லி காசி கூட இல்ல அவன் பேர்ல அப்படின்னதும் மகாலிங்கம் வந்து சம.